கணவன் மனைவிக்குள்ளாக காணப்பட வேண்டியதான ஒரே ஒரு காரியம் அன்புதான். அருமையான மகளை எனக்கு மனைவியாக கர்த்தர் கொடுத்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரிக்கிறேன். எங்களோட மறைவான ஒரு வாழ்க்கை ஒன்று இருக்கு. மனைவி நாங்கள் எந்த அளவுக்கு அன்பை வைத்திருக்கிறோம் என்பதை எங்களுடைய இதற்கு தான் தெரியும். அதனால அது வெளியே எங்களால் சொல்ல முடியாது. இருந்தாலும் கர்த்தர் நல்ல ஒரு அருமையான மனைவியை எனக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நான் கூட ஜெபம் பண்ணிட்டு வரும்போது கூட என் பிள்ளைகளுடைய கண்களுக்கு முன்பதாக இந்த அதிசயமான காரியத்தை, ஆசீர்வாதமான காரியத்தை கொடுத்த தேவன், நாங்கள் என்னுடைய பிள்ளைகளுடைய காரியங்களை பார்க்க வேண்டியது என்னுடைய ஆசை. அதனால வந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் கணவன் மனைவிக்குள்ளாக அன்பிலே நிலைத்திருக்க, வேதமே அதான் சொல்லப்பட்டிருக்கிறது, அன்பிலே நிலைத்திருங்கள் என்று சொல்லி. இன்றைக்கு வரைக்கும் ஒரு நல்ல ஒரு மனைவி, நல்ல ரெண்டு பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். அது மாத்திரமல்ல, இந்த இடத்துல என்னுடைய அழைப்பை கேட்டு, எங்கள் சிறிதான அழைப்பை கேட்டு ஒரு பெரிதான ஒரு வரவேற்பை நீங்கள் கொடுத்திருக்கிறீங்க. அதற்காக நன்றி செலுத்துகிறேன். அமைந்து நல்ல உறவுகள் அமைந்து பெரிதான ஒரு காரியங்க, நிச்சயமாக பெரிதான ஒரு காரியம். நான் சொல்ல பெண்ணெடுத்ததான் அந்த குடும்பத்துல நல்ல என்னை சுற்றி நான் உள்ள நுழையும் போது கிட்டத்தட்ட ஒன்பது மாமியார், கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒன்பது மாமியார் தான். ஆஹ் எல்லாரும் ஆச்சரியப்படும், ஒன்பது மாமியாரா? ஆமா, ஒன்பது மாமியார் தான், ஒன்பது மாமியார் தான். பெரிய ஒரே ஒரு தோப்பு தான், பிரைஸ் தான். அந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு நல்ல உறவுகளை தேவனாகிய கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார். அதற்காக நன்றி செலுத்துகிறேன்.
ரெண்டு பேரோட சொல்லிட்டாங்க. அது ஒரே ஒரு சின்ன விஷயம். நான் என்ன சொல்றேன்னா, எங்களுக்கு அன்பு உள்ள இருக்கும், அதை வெளிக்காட்ட மாட்டோம். வெளிக்காட்டுங்க. வெளிக்காட்டினா தான் அந்த அன்பு உள்ள இருக்கும். உங்க உள்ளுக்குள்ளேயே வச்சிருந்தீங்கன்னா அது உங்க மனைவிக்கு தெரியாது, அப்புறம் வாழ்க்கை கஷ்டமா தான் இருக்கும். அதனால அன்பை வெளிக்காட்டுங்க. சரி, ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்கன்னா, ஏன்னா வீட்டுல போய் தப்பா சொன்னா விழும். சரி, இவருக்கும் அடி விழும், அவளுக்கு அடி விழும். ஆனா ஒருத்தர் சொல்லணும். யார் சொல்லணும்? மாமியார். மாமியார் சொல்லணும். பிள்ளைய பத்தியும் சொல்லணும், மருமகளை பத்தியும் சொல்லணும். வந்து சொல்லுங்க.
என்கிட்ட சொன்னாரு. நான் சொன்னேன், எப்படி பண்ணலாம், அது நம்மளை விட கொஞ்சம் ஹை ஃபேமிலி ஆச்சே, நம்ம எப்படி கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் பரவாயில்ல, என்ன நடந்தாலும் சரின்னு சொல்லிட்டு பார்க்க போனோம். ஆனா அப்போ ஒரு சம்பவம் நடந்தது பாருங்க. அங்கே போய் உட்காந்துருந்தோம். இந்த அம்மா எங்கேயோ வேலைக்கு போயிட்டு வந்தாங்க. கையில ஏதோ ஒரு பேப்பர் ஒன்று வச்சிருந்தாங்க. தூக்கி அடிச்சாங்க பாரு, என் மூஞ்ச தேய்ச்சின்னு போயிடுச்சு. எனக்கு அப்பயே ஒரு பயம் வந்துருச்சு. ஆண்டவரே, உங்க சித்தனா எனக்கு இந்த பெண்ணை அனுகூலம் வாங்கி கொடுங்க, இல்லைன்னா எனக்கு ஒன்றும் தெரியாது, என் பிள்ளை ஆசைப்படுறான், அந்த பொண்ணு தான் நான் கட்டணும்னு சொல்லி நான் அதுக்கப்புறம் சிவா சொன்ன மாதிரி ஃபாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்ணி கேட்டால் உடனே அவங்க ஓகே சொல்லிட்டாங்க. ஒரு மருமகள் நான் எப்படி நான் நினைச்சனோ, எனக்கு எப்படி எனக்கு மருமகள் வரணும்னு நான் நினைச்சனோ அதே போல அருமையான மகளை தேவன் கொடுத்தாரு. எல்லா மாமியார்களும் மருமகள்கிட்ட இப்படி இருந்தாவே நல்லாவே இருக்கும். ஏன்னா சின்ன சின்ன க கசப்புகள் ஒரு வர்றது உண்டுதான், அது இல்லாம இருக்காது. அப்படி இருந்தாலும் என்ன செய்யணும், உடனே நாங்கள் சமாதானம் ஆயிடுவோம். எப்படி சின்ன ஒரு கசப்பு இருந்தாலும் சமாதானம் ஆயிடுவோம். உளவாய் தேவன் உளவாய் நடத்துகிற தேவன் இனிமேல் நடத்த வல்லவராக இருக்கிறபடினால கர்த்தராகிய நான் சோத்திரம். இந்த சாட்சியை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நன்றி ஆண்டி, உங்க மருமகளை கொடுத்து கொடுத்த சாட்சிக்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து என் தேவனுக்கு கோடான கோடி நன்றி இருக்கிறேன். இதோட நம்ம முடிச்சுக்கிறோம்.
முழுதும் தோளில் சுமந்த அருமை நண்பனே, நீர் வரும் நாளிலே நான் உமக்காகவே, நீர் வரும் நாளிலே நான் உமக்காகவே உம் மடி மீது தலை சாய்த்து இளைப்பார் அல்ல. அவர்கள் ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் தேவனுடைய சித்தத்தினாலே நன்மையும் கிருபையும் தொடர்ந்து அவர்களை பிடிக்கும்படியாக, தொடர்ந்து வரும்படியாக ஸ்தோத்தரிக்கிறார். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறேன்னு சொன்ன தாவீது, இவர்கள் குடும்பத்தில் இருக்கிற பாத்திரங்கள் நிறைய ஆசீர்வதிக்கிறேன், சபையாரை ஆசீர்வதிக்கிறேன் கர்த்தாவே. இன்னும் கூட இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் இன்னும் ஆயிரம் மடங்கு இவர்களை ஆசீர்வதித்தருளும்படியாக ஜெபிக்கிறேன். இன்னும் ஐம்பது ஆக எழுபத்தைந்து ஆண்டுகள் இவர்களை வாழ்த்தி நான் வரவேற்கிறேன் சுவாமி. பேசின நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
பாயிண்ட் சிக்ஸ் எஸ்தர் கூத சந்தியாக்கு மட்டும் விட்டுருந்தாரு. ஊத்தவே இல்லப்பா அவன்.
பாயாசம் ஊத்த மாட்டாங்க. கேட்டா அப்ப நான் போட்டோ போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தேன்.
இவ்வளவுதான் இருக்கு. ஐயோ, இதான் பாஸ்ட் இருக்கு வீடியோ.
ஏய், பாயாசத்துல ஏன் காஃபி ஊத்துறாங்க?
நாட்டு சர்க்கரை. சந்தியா எடுத்தியா? நம்ம சேனல்ல வராங்க சந்தியா. சந்தியா பாரு, இலைய பாரு, காலி பண்ணிடுச்சு. நாங்க இப்ப ஸ்டார்டே பண்ணிருக்கோம், அதுக்குள்ள காலி பண்ணிடுச்சு பாரு. மொத்த அண்டா போடுறான். போடு. சர்லி, நான் ஊட்டுற மாதிரி எடு. நீங்க தானே நல்லா இல்ல சொன்னீங்க. அன்பு பாருங்கன்னு காட்டுங்க. அது ஒரு வீடியோவா? அன்பா லவ்வா லவ்வோ லவ்வோ. வணக்கம். என் அக்காவின் திருமணம் இருபத்தி ஐந்தாவது திருமண நாள் நிறைவோடு என்னது நிறைவடைந்தது. அவர் ஒரு வணக்கம் சொல்வார், என் மாமா ஒரு வணக்கம் சொல்வார். வணக்கம் சொல்லுங்க.